ஒரு ஊர்ல ஏழை விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரு நாள் முழுதும் ரொம்ப கஷ்டமான வேலையை தான் செஞ்சுட்டு வருவாரு. அப்படி ஒரு நாள் ரொம்ப களைப்பாவும் பசியோடையும் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. உடனே போய் சாப்பிடலான்னு உட்கார இடம் தேடி ஒரு பெரிய மரத்தடியில இருந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. அவருக்கு சாப்பாடு பத்தாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கூட பசிச்சுது. மரத்தடியில இருந்து எழுந்திருக்கும் போது ஒரு ஆப்பிள் அவர் மேல வந்து விழுந்துச்சு. உடனே அவரு மேல பார்த்தாரு. ஒரு அழகான தேவதை மரத்தோட கிளையில இருந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிறத பார்த்தாரு. நீ ஏன் இவ்ளோ சோகமா இருக்க? நான் ஒரு ஏழை விவசாயி. என்கிட்ட சாப்பிட கூட பணம் இல்ல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். ஆனாலும் எனக்கு பணம் பத்தலன்னு ரொம்ப கவலையா சொன்னாரு. சரி, நான் உனக்கு உதவி செய்யறேன், கவலைப்படாதன்னு சொல்லி புல்லாங்குழல ஊத ஆரம்பிச்சது. உடனே ஒரு மண்வெட்டி விவசாயி முன்னாடி வந்தது. இந்த மண்வெட்டியை எடுத்து இந்த மரத்தை சுத்தி இருக்கிற மண்ணை தோண்டு, அதுல பெரிய புதையல் கிடைக்கும். அத வச்சு நீ சந்தோஷமா வாழலாம். விவசாயி தேவதைக்கு நன்றி சொன்னாரு. தேவதை சிரிச்சுக்கிட்டே பறந்து போனது. விவசாயி உடனே மண்ணை தோண்ட ஆரம்பிச்சாரு. பெரிய ஆழமான குழி தோண்டுனதும் டங் டங்னு சத்தம் கேட்டது. அது ஒரு தங்க புதையல் பெட்டி. அந்த பெட்டிய விவசாயி திறந்து பார்த்தாரு. அதுல நிறைய வைரங்கள், மாணிக்கங்கள்னு விலை மதிப்பற்ற கற்கள் இருந்தது. இத பார்த்ததும் விவசாயி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஆனா அதே நேரம் இதெல்லாம் என்னோடது இல்லையே, இப்போ இதை எடுத்தா திருடுறது போல ஆயிடும். இந்த பொருள் ராஜாவுக்கு தான் சொந்தம்னு வேகமா அரண்மனைக்கு போனாரு. ராஜா, இன்னைக்கு மதிய உணவு சாப்பிடும்போது ஒரு அதிசய சம்பவம் நடந்துச்சுன்னு நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜா கிட்ட சொன்னாரு. இந்த புதையலை நானே வச்சுக்கலாமான்னு எனக்கு தெரியல. இது வேற யாருக்கோ சொந்தமானதா கூட இருக்கலாம். அதான் புதையலை உங்ககிட்ட எடுத்துட்டு வந்துட்டேன். நீ கண்டுபிடிச்சது விலை மதிப்பற்ற புதையல். ஆனா உன் நேர்மை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் அரண்மனையில இப்படி ஒரு நேர்மையான ஆள் தான் தேவை. நான் உனக்கு ஒரு நல்ல வேலை தரேன். இந்த ராஜ்யத்துல இருக்கிற எல்லா மாணிக்கங்கள், வைரங்களுடைய பொறுப்பு உன்னுடையது. உன் நேர்மை எங்களுக்கு ஒரு பெரிய பரிசு. இந்த புதையலை நீ தான் வச்சுக்கணும். தேவதை உனக்கு இத பரிசா கொடுத்தாங்க. உன் நேர்மைக்காக நானும் பரிசா கொடுக்கிறேன். விவசாயியின் வாழ்க்கை ஒரே நாளில் மாறியது. ஆனால் அவருடைய நேர்மை மட்டும் மாறவே இல்லை.